அனைவருக்கும் வணக்கம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியில் வாங்கி மகிழலாம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற காணொளி 8ஆம் வகுப்பில் இயல் 3இல் இருக்கக்கூடிய எச்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பல காணொளிகள் இலக்கண பகுதியில் பார்த்துருக்குறோம். புதுசாக பார்க்குறவங்க அதை போய் பார்த்துருவாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த இலக்கண பகுதி எச்சம் என்பது. முதல்ல எச்சம்னா என்ன? படித்தான், படித்த, படித்து இந்த சொற்களை நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். படித்தான் என்பது ஒரு சொல் முழுமை அடைந்திருக்கிறது, ஒரு பொருள். படித்தானா ஒரு புத்தகத்தை படிச்சிட்டான் அப்படின்னு. இது வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவே இந்த படித்த, படித்து இந்த மாதிரி சொற்கள்லாம் பாருங்கள், முழுமை அடையலை. இந்த மாதிரி பொருள் முற்று பெறாத நிலையில தான் எச்சம் என்று சொல்கிறோம். அதை எஞ்சி நிற்கக்கூடிய சொல்லை தான் எச்சம்னு சொல்கிறோம். இதில் ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று பெயரை கொண்டு வரக்கூடிய பெயரெச்சம், வினையை கொண்டு வரக்கூடியது வினையெச்சம். பெயரெச்சம், வினையெச்சம் என்று இரண்டு வகைப்படும் எச்சங்கள். முதல்ல பெயரெச்சம். படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு இந்த மாதிரி பெயர் சொற்களை கொண்டு முடியும். எப்படி? படித்த மாணவி, படித்த மாணவன், படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு, இந்த மாதிரி படித்த என்னும் சொல்லக்கூடிய அந்த சொல் முழுமையடையலை. இந்த சொல்லுக்கு பின்னாடி படித்த மாணவன், படித்த மாணவி, படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு, இது போன்று இருக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும். அப்படி பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சத்துக்கு பேர் பெயரெச்சம். படித்த அப்படிங்கிற சொல் முழுமையடையலை. அப்படிப்பட்ட சொல்லுக்கு பின்னாடி ஒரு பெயர் சொல் இருக்கணும். அதாவது பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம், அதான் ரொம்ப முக்கியம். கூற்று காரணத்தில் கேட்டிருக்கிறாங்க, இதுதான் முக்கியம். பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம். இதில் படித்த அப்படிங்கிறது சொல், அதுக்கப்புறம் படித்த மாணவன், படித்த மாணவி, படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு, இதெல்லாமே பெயர் சொல் தான். அப்போ ஒரு பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சத்துக்கு பேர் பெயரெச்சம் ஆகும். அடுத்தது இந்த பெயரெச்சம் உதாரணத்துக்கு பாடிய பாடல். பாடிய பாடல் இது இறந்த காலம். பாடியனா ஏற்கனவே பாடிட்டாங்க, இறந்த காலம். பாடுகின்ற நிகழ்காலம், பாடும் எதிர்காலம். இப்போ மூன்று நிலைகளில் இறந்த காலத்தையும் குறிக்குது. இறந்த கால பெயரெச்சம், நிகழ்காலத்தில் வந்தால் நிகழ்கால பெயரெச்சம், எதிர்காலத்தில் வந்தால் எதிர்கால பெயரெச்சம் ஆகும். முதல்ல பெயரெச்சம்னா என்ன? பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம் பெயரெச்சம். பெரும்பாலும் படித்த, பாடிய, இந்த மாதிரி பாடுகின்ற, பாடும், இதெல்லாமே காலத்தை குறித்து வந்திருக்கிறது. பெரும்பாலும் பெயரெச்சம் ஆ என சொல்லக்கூடிய விகுதி பெற்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகையில் பிரிக்கலாம். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு தொடரில் ஒரு சொல் எந்த ஒரு செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டக்கூடியதாக, ஒரு செயலை காலத்தை வெளிப்படையாக தெரியுமாறு இருந்தால் அது தெரிநிலை பெயரெச்சம். வெளிப்படையாக ஒரு காலத்தை இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒரு செயலை காலத்தை வெளிப்படையாக தெரியுமாறு காட்டக்கூடிய எச்சம் தெரிநிலை பெயரெச்சம். இதில் பார்த்தீங்கன்னாக்க சிறிய கடிதம், சிறிய கடிதம். சிறிய என்னும் சொல் செயலையோ காலத்தையோ நம்மளால் தெரிஞ்சிக்க முடியல, பண்பை மட்டும் தான் தெரிஞ்சிக்க முடியுது. இந்த மாதிரி செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் இருக்குது பேர் குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம். எழுதிய கடிதம் அப்படிங்கிறத எழுதிய கடிதம், ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு கடிதம், அப்போ இறந்த காலத்தை குறிக்கிறது. இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி சொன்னால் அதுக்கு பேர் தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம், சிறியங்கிறது ஒரு அளவு, ஒரு பண்பு. இதில் பாருங்கள், காலத்தையும் காட்டல, செயலையும் காட்டல. இப்போ இதுக்கு பேர் இருந்தால் குறிப்பு பெயரெச்சம், வெளிப்படையாக காட்டியிருந்தால் தெரிநிலை பெயரெச்சம். இதுபோல் பெயரெச்சம் இரண்டு வகையில் நமக்கு பயன்படுகிறது. This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை இணைய வழியில் நாம் வாங்கி பயனடையலாம். அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னாக்க வினையெச்சம். அது என்னது வினையெச்சம்? படித்து அப்படிங்கிற சொல், படித்து முடித்தான், படித்து வியந்தான், படித்து மகிழ்ந்தான், அந்த மாதிரி ஒரு வினையை கொண்டு முடியக்கூடிய எச்சம் வினையெச்சம். படித்து முடித்தான், படித்து வியந்தான், இதுபோல் ஒரு வினையை கொண்டு முடியக்கூடிய எச்சம் வினையெச்சம். பெயரை கொண்டு முடிஞ்சால் பெயரெச்சம். இதுலேயும் அதே போல் தெரிநிலைன்னா வெளிப்படையாக தெரிகிற மாதிரி, குறிப்புன்னா குறிப்பால் உணரக்கூடிய வகையில். உதாரணத்துக்கு இதில் எழுதி வந்தான் அப்படிங்கிற சொல் இருக்குது. இந்த தொடரில் எழுதக்கூடிய எழுதி என்னும் சொல் எழுதுதல் அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கிறது. அப்போ வந்தான் இறந்த காலத்தை தெளிவாக காட்டியிருக்கிறது. அப்போ செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு வரக்கூடியது தெரிநிலை வினையெச்சம்.
மெல்ல வந்தான், மெல்ல வந்தான். மெல்ல அப்படிங்கிற சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டலை, மெதுவாக அப்படிங்கிற பண்பை மட்டும் தான் சொல்லுது. இது மாதிரி காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டும் உணர்த்தி வரக்கூடியது குறிப்பு வினையெச்சம். எப்படி பண்பு பெயரெச்சத்தில் எப்படி குறிப்பு பெயரெச்சம் வந்துச்சோ அதே போல் இங்கேயும் தெரிநிலை அப்படின்னா வெளிப்படையாக தெரிகிற மாதிரி காட்டுறது, குறிப்பு அப்படின்னா குறிப்பால் மட்டும் உணர்ந்து கொள்ளக்கூடியது. அடுத்தது எச்சம், முற்றெச்சம். வள்ளி படித்தனல், இந்த தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினைமுற்றை கொண்டு தருகிறது. அதே போல் வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல், படித்தனல் மகிழ்ந்தாள், இந்த தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது பேர் முற்றெச்சம். எச்ச பொருள், இதில் படித்தனல் என்பது எச்சம், மகிழ்ந்தாள் என்பது வினைமுற்று. அப்போ எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவதற்கு பேர் முற்றெச்சம் ஆகும். பார்த்தீங்களா, மூணு அற்புதமாக இருக்குது. பெயரை கொண்டு முடிஞ்சால் பெயரெச்சம், இதில் குறிப்பு குறிப்பால் உணர்வது, தெரிநிலை வெளிப்படையாக காட்டுவது. வினையெச்சம் வினையை கொண்டு முடிவது வினையெச்சம். அதே தெரிநிலை வெளிப்படையாக காலத்தையும் செயலையும் காட்டும், குறிப்பு வெளிப்படையாக காட்டாது. முற்றெச்சம் எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது. உதாரணத்துக்கு வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் என்பதாகும். இதுபோல் சொற்கள் தேர்வில் கேட்பாங்க. அரசு பணிக்காக படித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையான பகுதி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக இதிலிருந்து பெயரெச்சம் வினையெச்சத்திலிருந்து ஒரு வினா கண்டிப்பாக கேட்பாங்க. பயிற்சி வினாக்களை பாருங்கள். முற்றுபெறாத எஞ்சி நிற்கக்கூடிய சொல் எச்சம். அதே போல் முற்றுபெறாத எஞ்சி நிற்கக்கூடிய சொல் எச்சம். அதே போல் கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம்னு என்ன சொல்லலாம்? பார்த்து சொல்லலாமா? குறிப்பு வினையெச்சம், காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அடுத்தது பொறுத்துக்கு பாருங்களேன். பொறுத்துக்கு என்ன பண்ணலாம்? நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் குறிப்பு இல்லை முற்றெச்சம், பெரிய பண்பு மட்டும்தான் சொல்லுது, குறிப்பு பெயரெச்சம். இது போல் பயிற்சி வினாக்கள் தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக பயிற்சி வினாக்கள் நேரடியான வினாக்கள் கேட்குறாங்க. பின்னாடி பாருங்கள் தொடர்கள். ஏற்கனவே நம்ம ஒரு தொடர் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக ஓமை தொடர்களை பார்க்கலாம். ஓமை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வெளிப்படையாக ஓம உருவு வெளிப்பட்டு இருக்கும். போல அப்படிங்கிற உருவு, மடை திறந்த வெள்ளம் போல, தடையின்றி மிகுதியாக இருக்கிறது. இதே உவமைத்தொடர்கள் அப்படின்ற பகுதியில் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. மடை திறந்த வெள்ளம் போல, இது என்னன்னு கேட்டுருவாங்க. தடையின்றி மிகுதியாக. விழாவினை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. பாரதியின் பாடல்கள் உள்ளங்களின் நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். இதெல்லாமே வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இந்த பொறுத்துக்கு பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. இதில் வினாக்கள் கேட்பாங்க பாருங்கள். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ன சொல்லலாம்? இது ஒரு எதிர்பாராத நிகழ்வு சொல்லலாம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இது என்ன சொல்லலாம்? இது தற்செயல் ஒரு நிகழ்வு சொல்லலாம். அடுத்து பசுமரத்தாணி போல என்ன சொல்லலாம்? எளிதில் மனதில் பதியக்கூடியது. அடுத்தது விழலுக்கரைத்த நீர் போல என்னது? பயனற்ற ஒரு செயல். அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமை இன்மை, சதறி ஓடும் அல்லவா, அந்த மாதிரி. இதே போல் இதே வினாவை அப்படியே TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. TET, TRB, Tamil eligible test எந்தெந்த தேர்வு நடந்திருக்கோ கண்டிப்பாக இந்த இலக்கண பகுதியில் வினாக்கள் கேட்காம இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் பயிற்சியில் தெளிவாக பாருங்கள். இந்த உவமை தொடர்கள் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று, அதையும் பாருங்கள். அது பின்னாடி கலைச்சொல் மட்டும் பார்த்துருவோம். கலைச்சொல் பாருங்கள். ஆங்கிலத்தில் இருக்கிற கலைச்சொல்லுக்கு அவசியம் கேட்குறாங்க. டிசீஸ் நோய், அடுத்து ஹெர்ப்ஸ் மூலிகை, மில்ஸ் சிறுதானியங்கள், ஆடிட்டர் பட்டய கணக்கர், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை ஆகும். இதுபோல் இருக்கக்கூடிய அத்தனை கலைச்சொல்லும் பாருங்கள், அவசியமாக தேவையாக இருக்கும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. உங்களுக்கு இது தேவையான அத்தனை இலக்கண பகுதி, பொதுத்தமிழ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த காணொளிகளில் கொடுக்க போகிறோம். பார்த்து பயனடையுங்கள். In this videos sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலே நீங்கள் வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம்.